ஆன்மீக அன்புகள் வணக்கங்கள். 2026 ரிஷபராசி அன்பர்களுக்கான ஒரு பொது பலனுங்க. இந்த பொது பலன் வந்து உங்களுடைய தசாபுத்தி திசையை வச்சு கொஞ்சம் மாறும். அதனால் இந்த 2020 பொது பலன் ரிஷபராசி அன்பர்கள் பார்த்தீங்கன்னா கூடிய கிரக நிலை பார்த்தீங்கன்னா குடும்பஸ்தானத்தை வந்து சந்திர பகவான் அமர்ந்திருக்கின்றார். சகோதர ஸ்தானத்தை வந்து குரு பகவான் இருக்கின்றார். புத்திர ஸ்தானத்தில் வந்து கேது பகவான் இருக்கின்றார். பாக்கியஸ்தானத்தில் சூரிய பகவான், செவ்வாய் பகவான், புதன் பகவான், சுக்கிர பகவான் அமர்ந்திருக்காங்க. லாபஸ்தானத்தில் வந்து பார்த்திங்கன்னா ராகு பகவானும் சனி பகவானும் உங்களுக்கு அமர்ந்திருக்காங்க. உங்களுக்கு இந்த வருத்திய கிரக பார்வை இப்போ பற்றி பார்வை பார்த்தீங்கன்னா குரு பார்வையாக பார்த்தீங்கன்னா ஐந்தாம் பார்வையாக துலாமை பார்க்குறாரு, ஏழாம் பார்வையாக தனுசை பார்க்கின்றாரு, ஒன்பதாம் பார்வையாகிய கும்பத்தை பார்க்கின்ற குருவுடைய பார்வை. சனியோட பார்வைன்னு பார்த்தீங்கன்னா மூணாம் பார்வையாக மேஷத்தை பார்க்கின்றாரு, ஏழாம் பார்வையாக சிம்மத்தை பார்க்கின்றாரு, பத்தாம் பார்வையாக விருட்சத்தை பார்க்கிறார். இது வந்து இந்த பார்வைகள். அதே மாதிரி இந்த 2026 பார்த்தீங்கன்னா மூன்றாம் மாதத்தில் வந்து 26ல் வந்து உங்களுக்கு சனி பயிற்சி, முறையான சனி பயிற்சி நடக்குது. ஐந்தாம் மாதத்தில் வந்து குரு பயிற்சி இருக்குது. 11ஆம் மாதத்தில் வந்து ராகு கேது பயிற்சி. இந்த அருமையான மூன்று பயிற்சிகளும் உடைய ஒரு மாதம் 2026 நடக்குது உங்களுக்கு. ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சி, சனி பயிற்சி, மூன்று பயிற்சி முக்கியமான பயிற்சிகள். இந்த மூன்று பயிற்சி 2026 இருக்குது. இந்த ரிஷபராசி பொதுவாக பார்த்தோம்னா உங்களுடைய கனிவான பேச்சு, எந்த ஒரு விஷயத்தையும் ரொம்ப சாதாரண எடுத்து ரொம்ப கனிவான உங்கள் இப்போ அமைதியான தன்மையான பேச்சில் நீங்கள் எல்லாரையும் வெல்லக்கூடிய வசியப்படுத்தக்கூடிய நம்பர். அந்த பேச்சு திறமை தான் உங்களுக்கு இந்த தொழில் சார்ந்த விஷயங்களில், ரியல் எஸ்டேட் சார்ந்த விஷயங்களில் உள்ள அன்பர்கள் இந்த பேச்சில் உங்களுடைய ஒரு வருமானத்தை பெறக்கூடிய நல்ல ஒரு முன்னேற்றையும் ஒரு மரியாதை பெறக்கூடிய நபர் நீங்கள். உங்களுக்கு இந்த ராசி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்லாவே அமைஞ்சிக்குது. உங்களுக்கு பொதுவாக இந்த ராசியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பலவிதமான சிந்தனைகள்லாம், உங்களுடைய தொழில் சார்ந்த விஷயங்கள், குடும்பத்தில் முன்னேற்றம் சார்ந்த விஷயங்கள், குடும்ப சேமிப்பு, குழந்தையோட கல்வி, எதிர்காலம், வீடு கட்டுறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பற்றிய சிந்தனைகள்லாம் உங்களுக்கு வந்து போக போகுது. அந்த விஷயங்களை நீங்கள் தேர்ந்தெடுத்து சில விஷயங்களை நீங்கள் சாதித்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது உங்களுக்கு. அதனாலே உங்களுடைய ஃபேஸில் வந்து நல்லா ஒரு எப்பவுமே ஃப்ரெஷ்ஷாக இருக்கக்கூடிய ஒரு நபராக இருக்க போகிறீங்க நீங்கள். அந்த ஃப்ரெஷ்னஸ்ஸு உங்களுக்கு எல்லா விஷயங்களும் ரொம்ப சாதாரணமாக ஈஸியாக முடித்து கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டம் அமையுது உங்களுக்கு. அதே மாதிரி இந்த மற்றவங்களுக்கு வாக்குறுதி நான் செய்கிறேன் செய்கிறேன் தரேன் கொண்டு வாக்குறுதி கொடுக்கின்ற போது கொஞ்சம் யோசித்து கொடுங்க.
இன்றைக்கி நம்மளால் முடியும் நம்ம வாக்குறுதி கொடுத்துட்டு நாளைக்கு அந்த வாக்குறுதி நிறைவேற்ற முடியலன்னா உங்களுடைய மேலே நம்பிக்கை வந்து இழக்கக்கூடிய காலகட்டம் அமையும். ஆனால் உங்களுக்கு ஒரு வாக்குறுதி கொடுக்கும்போது கொஞ்சம் யோசித்து சிந்தித்து வாக்குறுதி கொடுங்க. எடுத்தோன்னே வாக்குறுதி கொடுப்பது கொஞ்சம் குறைத்து கொள்வது நல்லது உங்களுக்கு. அதே உங்களுடைய எதிர்கால கால சிந்தனைகள்லாம் இருக்கும். எதுக்காக என்ன பண்ண போகிறோம், குழந்தைங்களுக்கான கல்வி என்ன பண்ண போகிறோம், எப்படி சேர்க்க போகிறோம், நம்ம உங்களுடைய தொழில் சார்ந்த முன்னேற்றம் என்ன பண்ண போகிறோம், நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சிந்தனை ஏற்பட போகுது. உங்களுக்கு அந்த சிந்தனையை மேம்படக்கூடிய காலகட்டங்கள் இதை செய்யணும்னு ஒரு முடிவெடுத்து நீங்கள் சில விஷயங்களை செய்கின்ற போது உங்களுக்கு எதிர்காலத்துக்கு அது கண்டிப்பாக சப்போர்ட்டாக பண்ணணும். மெயினாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய சேமிப்பை கொஞ்சம் அதிகப்படுத்துங்க. தேவையற்ற விரயங்களை கொஞ்சம் சேமிப்பை அதிகரிக்கின்ற போது கண்டிப்பாக அந்த சேமிப்பு உங்களுக்கு கண்டிப்பாக கை கொடுக்க போகுது. உங்களுக்கு உடன் பிறந்தாலும் கொஞ்சம் அவங்க மேலே அந்த கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் மனசாக வந்து நீங்க போகுது. எதிர்கால மேலே அந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி கொஞ்சம் உறவினர் மத்தியில் சகோதர மத்தியில் ஒரு அந்யோன்யம் ஏற்பட போகுது. அவங்களே உங்களுடைய நிறைய விஷயங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுவாங்க. உங்களுக்கு திடீர் விருந்துகள்லாம் வரப்போகிறாங்க. திடீர்னு உறவினர்லாம் உங்களை வரக்கூடிய ஒரு காலகட்டங்கள் எதிர்பார்க்காத ஒரு வரதால் உங்களுக்கு வீட்டில் ஒரு சந்தோஷம் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டம் அமையுது. உங்களுக்கு யார் வந்தாலும் போனால் பார்த்தோன்னா உங்கள் நண்பர் மத்தியில் உறவினர் மத்தியில் கொஞ்சம் அலுவலகம் சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் பேசுகின்ற போது தேவையற்ற பேச்சுக்களை தவிர்த்துடுங்க. என்ன பேசணும், எங்கே பேசணும், எப்படி பேசணும் கொஞ்சம் யோசித்து பேசுங்க. தேவையற்ற பேச்சுக்களை பேசுகின்ற போது அதால் தேவையற்ற பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்கக்கூடிய நிலை ஏற்படும். மனசுக்கு வருத்தம் ஏற்படும். ஏன்னா நம்ம பேச நினைக்கக்கூடிய நிலை ஏற்படும். அதனால் பேச்சுக்களை தவிர்த்துடுங்க. அதே மாதிரி வாக்குறுதிகளையும் தவிர்ப்பது உங்களுக்கு நல்லது உங்களுக்கு. அதே மாதிரி இந்த பிள்ளைங்களுடைய எதிர்காலம் கருத்து கொஞ்சம் சேமிப்பு அதிகத்தை பார்த்துங்க. பசங்க 10th படிக்கிறீங்க, +2 படிக்கணும், அடுத்து என்ன சேர்க்க, எங்கே சேர்க்க போகிறோம், இல்லை கல்யாண வயசில் ஒரு பொண்ணு மகனும் மகளாக இருந்தால் அவங்களுக்கு என்ன நம்ம கல்விக்கு திருமணத்தை என்ன செய்ய போகிறோம் கொஞ்சம் யோசித்து உங்கள் சேமிப்பை கொஞ்சம் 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 ஆரம்பிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அந்த வருஷம் நீங்கள் எடுத்துக்கினீங்க. புதிய முயற்சி, எந்த முயற்சி பண்ணால் உங்களுக்கு முன்னேற்றம் கண்டிப்பாக கிடைக்கும். உங்களுக்கு தொழில் சார்ந்த விஷயங்கள்லையும் சரி, உங்களுக்கு பிஸ்னஸ்லேயும் சரி, உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்க போகுது. உங்களுக்கு பார்ட் டைம் ஏதாவது ஒர்க் போனால் அந்த பார்ட் டைம் நல்ல ஒரு வருமானத்தை நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் பெற போகிறீங்க. நீங்கள் உங்களுடைய உறவினர்கள் மூலம் சில கருத்து வேறுபாடெலாம் கொஞ்சம் ஏற்பட்டாலும் உங்களுக்கு சாதகமான விஷயம் ஏற்பட போகுது. என்னதான் உறவினர் உங்களுடைய பேச்சுக்கள் உங்கள் செயலில் கொஞ்சம் முரண்பட்டாலும் உங்களுக்கு அவங்க கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணக்கூடிய காலகட்டங்களும் ஏற்படுது. உங்களுக்கு வாகனத்து மூலம் ஒரு புது புது அனுபவம், வாகனத்தை ஏதாவது முதலீடு செய்கின்ற போது அதால் வருமானம் கிடைக்கும். இந்த கால் டாக்ஸி ஓட்டுறவங்க, வேன் வச்சுருக்கவங்க, இது மாதிரி இவங்களாம் நல்ல ஒரு முன்னேற்றம், புது புது வண்டியில் போகிறதா உங்களுக்கு அதை சார்ந்த விஷயங்கள் நல்ல ஒரு முன்னேற்றம், நல்ல ஒரு லாபத்தை நீங்கள் கண்டிப்பாக பெறக்கூடிய காலகட்டம் அமையுது. உங்களுக்கு ஆன்மீக விஷயத்தில் கொஞ்சம் போங்க. ஏதாவது கோயிலுக்கு, உங்களுக்கு குலதெய்வ கோயிலுக்கு இல்லை இஷ்ட தெய்வம் குலதெய்வம் எங்கே வேணால் போயிட்டு வாங்க. அந்த ஆன்மீக பயணத்தை உங்களுக்கு மனதுக்கு ஒரு அமைதியும் எதிர்காலத்துக்கான ஒரு தெளிவான முடிவெடுக்கக்கூடிய ஒரு சிந்தனை கண்டிப்பாக ஏற்படும். ஆனால் நீங்கள் அதுபோல் கொஞ்சம் கோயில் குளத்துக்கு போய் வர்றது உங்களுக்கு சிறப்பு. உங்களுக்கு பூர்வீக சொத்துக்கள்லாம் இது வரைக்கும் பிரிக்காமல் இருந்தால் பூர்வீக சொத்துக்கள்லாம் கண்டிப்பாக கைக்கு வரப்போகுது.
உங்கள் சகோதரர் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணதால் எந்தவித குறையும் இல்லாமல், தடையும் இல்லாமல், யாருடைய மனஸ்தாபமும் இல்லாமல் உங்களுக்கு வரக்கூடிய அந்த பூர்வீக சொத்துக்கள்லாம் கண்டிப்பாக உங்கள் கை கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அமைது. உங்களுக்கு அந்த பூர்வீக சொத்துக்களாலே உங்களுடைய முன்னேற்றத்தை நீங்கள் அடுத்த அடிக்கு எடுத்து செல்லக்கூடிய ஒரு காலகட்டம் அமையுது உங்களுக்கு. உத்தியோகஸ்தர்கள் பண்புகள் பார்த்தவங்களுக்கு உங்களுடைய உத்தியோக வாய்ப்பெல்லாம் கொஞ்சம் சாதகமாக போகுது. உங்களுக்கு பணி செய்கிற இடத்துல உங்களுக்கு ஏதாவது ப்ரொமோஷன் கிடைக்கலாம், சம்பளம் அதிகம் இருக்கலாம், உங்களுக்கு தேவையற்ற ஒரு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கலாம். அது மாதிரி நிறைய விஷயங்களுக்கு பெறக்கூடிய ஒரு காலகட்டம் அமையுது உங்களுக்கு. அந்த போட்டித் தேர்வு எழுதக்கூடிய அன்புகள்லாம் கொஞ்சம் விவேகத்தோடு யோசிச்சு செய்யுங்க. நீங்கள் அதாவது எக்ஸாமுக்கு இல்லை உங்களுடைய ப்ரொமோஷனுக்காகவோ இல்லை டிபார்ட்மெண்ட் தேர்வு எழுதுறவங்க வந்து கொஞ்சம் அதுக்கான கொஞ்சம் முயற்சி எடுத்து படித்து கொஞ்சம் பண்ணுங்கள். அந்த முயற்சியை கொஞ்சம் விவேகமாக கொஞ்சம் படிக்கின்ற போது உங்களுக்கு அந்த தேர்வு நீங்கள் வெற்றி பெற்று உங்களுக்கு அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கான வாய்ப்பு பிரகாசமானது உங்களுக்கு. உங்களுடைய உயர் அதிகாரிலாம் உங்களுக்கு கண்டிப்பாக சப்போர்ட் பண்ண போகிறாங்க. உயர் அதிகாரி சப்போர்ட் பண்ணாலும் உயர் அதிகாரியோட கொஞ்சம் ஓரளவுக்கு கொஞ்சம் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுங்கள், கொஞ்சம் தள்ளி போனாது உங்களுக்கு. அவங்க உயர் அதிகாரியோட தேவையற்ற பேச்சுக்களே விவாதங்களே வேண்டாம். அதேமாதிரி நிர்வாகம் பற்றி உயர் அதிகாரி பற்றி சக ஊழியர்களிடம் வந்து தேவையற்ற பேச்சுக்களும் தயவுசெய்து வேண்டாம். உங்கள் பணியை நீங்கள் செஞ்சீங்க. உயர் அதிகாரிகிட்ட எந்த அளவுக்கு தள்ளிக்குமோ தள்ளி இருக்கிறது உங்களுக்கு நல்லது உங்களுக்கு. மற்றபடி உங்களுடைய பணி சார்ந்த இடங்கள்லையும் பணி சார்ந்த விஷயங்கள் நல்ல ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக இருக்குது உங்களுக்கு. உங்களுக்கு ஏதாவது கடனுதவி சில விஷயங்கள் இருந்தால் கொஞ்சம் அதெல்லாம் கொஞ்சம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உங்களுக்கு இருக்குது. கடன் சார்ந்த ஏதாவது சொசைட்டி லோனு இருக்குன்னா உங்களுடைய சக ஊழியர் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி கையெழுத்து போட்டு உங்கள் லோனுக்கெல்லாம் முயற்சிலாம் கண்டிப்பாக பண்ணுவாங்க. அதனால் இந்த வீடு கட்டுறது, சில திருமணம் சார்ந்த சில விஷயங்கள் உங்களுக்கு ஏதாவது லோன் தேவைன்னா உங்களுடைய சொசைட்டி லோனுக்கு உங்களுடைய சக ஊழியர்களை உங்களுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய நிலை இருக்குது. இருந்தாலும் கொஞ்சம் ஒரு முறையாக தேவையற்ற விஷயங்களை நீங்கள் உங்களை ஊழியர்கிட்ட பேசுவது பழகுறது கொஞ்சம் நல்லது உங்களுக்கு. அதே மாதிரி உங்களுடைய சக ஊழியர்கிட்ட கொஞ்சம் பணி நிமித்த விஷயங்களை கொஞ்சம் பகிர்ந்து கொள்ள தவிர்த்துடுங்க. நீங்கள் ஒரு மேலதிகாரி இருக்கின்ற போது உங்களுக்கு சில சீக்கிரம்லாம் தெரியும், பிஸ்னஸ் சார்ந்த விஷயங்கள், தொழில் சார்ந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு. அதனால் உங்கள் ஊழியர்களிடம் எதை பேசணும் அதை ஒண்டி பேசுங்க. மற்றபடி தேவையற்ற நிர்வாக சார்ந்த பேச்சுக்களை குறைத்து கொள்வது உங்களுக்கு நல்லாயிருக்கும். மற்றபடி உங்களுக்கு பணி சார்ந்த விஷயங்களில் முன்னேற்றம் கிடைக்க போகுது, தொழில் சார்ந்த விஷயங்கள் நல்ல முன்னேற்றம் கிடைக்க போகுது உங்களுக்கு. தேவையற்ற கடன் கிடைக்கக்கூடிய அற்புதமான ஒரு காலகட்டமாக தான் உங்களுக்கு இந்த வருடம் 26 அமைகிறது உங்களுக்கு. இந்த வியாபாரிகளையும் பார்த்தோம் வச்சா உங்களுக்கு இந்த வியாபாரத்தில் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்க போகுதுங்க. அதனால் உங்களுடைய வியாபாரத்துக்கு நீங்கள் ஏதாவது வெளிநாட்டுக்கு ஏதாவது ஏற்றுமதி பண்ண நினச்சிங்கன்னா அதுக்கான சூழ்நிலை அமைய போகுது. அதுக்கான முயற்சி பண்ணுங்கள். உங்கள் பொருட்களை வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி பண்ணலாம். அப்படி ஏற்றுமதி செய்கின்ற போது ஒரு பாதி தொகையை நீங்கள் முன்பணமாக பெற்றுக்கொண்டு ஏற்றுமதி செய்யுங்க. உங்கள் தொழிலை அபிவிருத்தி பண்ணுங்கள். அதே மாதிரி சில மூலப்பொருட்களை நீங்கள் இறக்குமதி செய்கின்ற போது சந்தை நிறுவனத்தை பார்த்து அந்த விலையை பார்த்து கொஞ்சம் இறக்குமதி செய்யுங்க. படிப்படியாக கொஞ்சம் கொஞ்சமாக இறக்குமதி செய்வது நல்லது உங்களுக்கு. ஒரே விட இறக்குமதி செஞ்சுட்டு உங்களுக்கு விலை குறைஞ்சிச்சுன்னா உங்களுக்கு அதிக நீங்கள் நஷ்டத்தை சந்திக்க வேண்டிய வாய்ப்பு. ஆனால் கொஞ்சம் சந்தை நிலவரத்தை பார்த்து உங்களுடைய பொருட்களை ஏற்றுமதி பண்ணுங்க நீங்கள். மற்றபடி உங்களுடைய தொழில் வந்து கண்டிப்பாக முன்னேற்றம் உண்டு. இந்த சுய தொழில் செய்கிறதுக்கு யாராவது முயற்சி பண்ணால் நீங்கள் கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்கள். உங்களுடைய ஏதாவது சின்ன ஒரு ஒர்க் ஷாப் வைக்கிறது, ஒரு கடை வைக்கிறது, ஒரு சேல்ஸ் வைக்கிறது, அது மாதிரி எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். அது கண்டிப்பாக உங்களுக்கு கைக்கூடிய காலகட்டம் அமையுது. உங்களுக்கு கொடுக்கல் வாங்கலாம் கொஞ்சம் கவனமாக இருங்க. யாருக்கு கொடுக்குறோம், யார்கிட்ட வாங்குறோன்னு கொஞ்சம் யோசிங்க. கண்ணங்கிட்ட பணம் வாங்கிட்டு கஷ்டப்படாதீங்க. அதே மற்ற தேவையில்லாதவங்கள்ட்ட பணத்தை கொடுத்துட்டு வருமா வராதுன்னு மனசாப்படாதீங்க. ஏன்னா கொஞ்சம் கொடுக்கல் வாங்கல கவனம் வரமாக கொடுக்கல் வாங்கல் இல்லாமல் இருப்பது சிறப்பு. யார்ட்டையும் வாங்க வேணாம், யாருக்கும் கொடுக்க வேணாம். ஒரு பணி நீங்கள் பாருங்கள், அதே உங்களுக்கு சிறப்பாக இருக்க போகுது உங்களுக்கு. அதே போல் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எந்த விஷயம் செஞ்சாலும் கொஞ்சம் யோசித்து செய்யுங்க. ஒரு முதலீடு செய்கின்ற போது கொஞ்சம் யோசித்து அந்த துறை சார்ந்தவங்கள்ட்ட கொஞ்சம் ஆலோசனை பெற்று செய்யுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக முதலீடு செய்வதை கொஞ்சம் பழக்கப்படுத்தணும். அது உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். உங்களுக்கு பிறமொழி பேசக்கூடிய மக்களை கொஞ்சம் ஒத்துழைப்பு கண்டிப்பாக கிடைக்க போகுது உங்களுக்கு. தொழிலில் கொஞ்சம் சில டைமில் தேக்க நிலைக்கூடிய பொருள் உற்பத்தி கொஞ்சம் தேங்கக்கூடிய நிலை கொஞ்சம் ஏற்படக்கூடிய காலம் அமைதி கொஞ்சம். ஆனால் வருத்தப்படாதீங்க. உற்பத்தி செய்கிற பொருளை கொஞ்சம் தேவைக்கேற்ப உற்பத்தி செய்யுங்க. அதனால் உங்களுக்கு நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். எந்த வித தேக்கலையும் ஏற்படாது. கொஞ்சம் தேக்க நிலையை தவிர்க்கக்கூடிய காலகட்டம் அமையுது உங்களுக்கு. பொதுவாக அந்த பெண்களுக்கு இந்த 26 பார்த்திங்கன்னா திருமண வயது உள்ள பெண்கள் திருமணம் அமையக்கூடிய ஒரு காலகட்டம் அமையுது உங்களுக்கு. அதே மாதிரி தந்தை வழியில் இருக்கக்கூடிய உறவினர்கள்லாம் கொஞ்சம் அவங்ககிட்ட கொஞ்சம் பொறுமையை கடைபிடிங்க. சித்தப்பா பெரியப்பாக்கெல்லாம் கொஞ்சம் பேச்சுக்களில் கவனமாக பேசுங்க. அமைதியாக இருக்கிறதுக்கு பொறுமையாக இருக்கிறது கொஞ்சம் பழக்கப்படுத்திக் கொள்ளும். அதை கடைபிடித்தா உங்களுக்கு நல்ல விஷயங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு கை கொடுப்பாங்க அவங்க. உங்களுக்கு குழந்தைகிட்ட கொஞ்சம் தேவையற்ற கோவப்படாதீங்க, எடுத்து செஞ்சு பேசாதீங்க, மற்றவரை கம்பேர் பண்ணாதீங்க. கொஞ்சம் குழந்தை கூட அனுசரித்து என்ன வேணும் ஏது வேணும் கேட்டு செய்யுங்க. நீங்கள் இதனால் சரியில்லைன்னா இது வேண்டாமா அப்படி செய்யலாம் கொஞ்சம் மாற்றி யோசிக்க சொல்லுங்கள். மற்றபடி தேவையற்ற பேச்சுக்கள் வருத்தங்கள் ஏற்படுற மாதிரி குழந்தைங்கிட்ட கொஞ்சம் பேசாமல் இருங்க உங்களுக்கு. அப்படி நீங்கள் பேசாமல் அதை அனுசரித்து போனால் குழந்தைகளுடைய கல்வி உங்களுக்கு கண்டிப்பாக சிறப்பாக இருக்க போது உங்களுக்கு. புதுவிதமான தொழில் சார்ந்த உதவிகள்லாம் உங்களுக்கு கிடைக்கும். ஏதாவது புதுசாக தொழில் செய்யணும், அதுக்கான அனுகூலமான விஷயம்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்க போகுது. உங்கள் பெண்களுக்கு ஏதாவது இந்த எம்ப்ராய்டிங் பண்ணணும், இந்த நிறைய இப்போ வருது ஃபேஷன் டிசைன் பண்ணுறோம், அது மாதிரி இந்த பியூட்டி பார்லர் நிறைய விஷயங்கள் சார்ந்த சில தொழில் சார்ந்த அனுகூலங்கள்மான விஷயங்கள்லாம் உங்களுக்கு சப்போர்ட் கிடைக்க போகுது. செய்யுங்க நீங்கள், அதில் முன்னேற்றம் கிடைக்கும். ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதாவது உடல் சரியில்லை முதல்ல போய் டாக்டர் பார்த்து மருந்து எடுத்துக்கொள்ளுங்க. தள்ளி தள்ளி போடாதீங்க. அதுவே உங்களுக்கு தேவையற்ற மன வளர்ச்சி ஏற்படும். உங்களுக்கு உடல்நல சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. உங்களுடைய பாகப்பிரிவினை சம்மந்தமாக வர வேண்டிய சொத்துக்கள்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக வந்துடும். அதுக்கு சாதகம் இருக்குது. அதனால் நீங்கள் இதை பற்றி வருத்தப்படிய வேலை கிடையாது. உங்களுக்கு உத்தியோகம் வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு நல்ல ஊதிய உயர்வும் பதவி உயர்வும் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு பிரகாசம் ஆகுது. என்னடா ஊதியம் சம்பளம் ஏறல, ட்ரான்ஸ்ஃபர் ப்ரொமோஷன் கிடைக்குன்னு வச்சுக்கலாம், நல்ல ஒரு வாய்ப்பு கண்டிப்பாக கிடைக்க போகுது உங்களுக்கு. பொதுவாக மாணவர்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாணவர்கள் கொஞ்சம் விழிப்புணர்வோடு இருக்கக்கூடிய காலகட்டங்கள் உங்களுக்கு. உங்களுடைய சக மாணவர்களை கொஞ்சம் கவனமாக இருங்க. தேவையில்லாம உங்களுடைய உள் விவகாரத்தை தலையிடாதீங்க, தேவையில்லாம சுற்றாதீங்க, தேவையில்லாத பிரச்சனைக்கெலாம் போகாதீங்க. அதே மாதிரி இந்த ஹாஸ்டலில் இருக்கிற மாணவர்கள் வந்து கொஞ்சம் கவனமாக இருங்க. எந்த விஷயம் நடந்தாலும் கொஞ்சம் அப்பா அம்மாட்ட ஷேர் பண்ணுங்கள், டீச்சர்கிட்ட வந்து கொஞ்சம் பேசுங்க. அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்டா உங்களுடைய கல்வி சார்ந்த விஷயங்களில் சில தடைகளை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டம் அமையுது உங்களுக்கு. அதனால் சக மாணவரை பழகின்ற போது கொஞ்சம் கவனமாக முன்னெச்சரிக்கை இருப்பது நல்ல நல்ல விஷயம் உங்களுக்கு. கவனமாக அதே மாதிரி பொழுதுபோக்கு வெளியில் போகிறதுனா கொஞ்சம் தவிர்ப்பது நல்லது உங்களுக்கு. அதனால் சில பிரச்சனை வரலாம் உங்களுக்கு. வாகனத்தை போகும்போது கொஞ்சம் கவனமாக போங்க. அதனால் கொஞ்சம் விபத்து ஏற்படுற வாய்ப்பெலாம் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய நிலையில் மாணவர்கள் இருக்கிறீங்க நீங்கள். இந்த தொழில்நுட்ப சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் பயன்பாடு உள்ள அன்பர்களுக்கு தொழில் சார்ந்த கல்வி உள்ளவர்கள் கொஞ்சம் அந்த கவனமாக இருங்க நீங்கள். உணவு சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருங்க. கண்ட இடத்துல கண்ட உணவை சாப்பிட்டு உடல்நிலையை கெடுத்துக்கொள்ளாதீர்கள். நண்பர்கிட்ட கொஞ்சம் பழகும்போது தயவு செய்து கவனமாக சூழ்நிலையை அறிந்து பேசுங்க, பழகுங்க. ஓகேங்களா? மற்றபடி கிரக அமைப்புலாம் உங்களுக்கு நல்லாவே இருக்குது. உங்களுக்கு உங்களுடைய ஒரு ஒரு முயற்சியும் நல்ல ஒரு வெற்றி அடையக்கூடிய, முன்னேறி அடையக்கூடிய ஒரு வாய்ப்பாக தான் உங்களுக்கு அமையுது உங்களுக்கு. அதே மாதிரி உங்களுக்கு பார்த்த ரிஷபத்துக்கு கொஞ்சம் உங்களுடைய வாகனங்கள்லாம் கொஞ்சம் பழுது பார்க்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையுது. கொஞ்சம் சிறப்பான வருடமாகவே அந்த 2026 ரிஷபத்துக்கு அமையுது உங்களுக்கு. உங்களுடைய வழிபாடுன்னு பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை சனிக்கிழமை போய் ஆஞ்சநேயரை வழிபட்டாலே உங்களுக்கு மனசில் ஒரு தன்னம்பிக்கையும் ஒரு புத்துணர்ச்சியும் கண்டிப்பாக கிடைக்கும். உங்களுடைய தொழில் சார்ந்த ஒரு ஒரு முன்னேற்றத்துக்கும் உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு ஆஞ்சநேயர் உங்களுக்கு துணை இருப்பார். ஆஞ்சநேயரை வணங்கி உங்களுடைய 2026 ஒரு அருமையான வருடமாக நீங்கள் கண்டிப்பாக மாற்றிக்கொள்ளுங்கள். ரிஷபராசி எனது வணக்கங்கள். நன்றி, வணக்கம்.